ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 30,000லேருந்து 1,20,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். பெண்களுக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஆஃபீஸர் லெவலில் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 10th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NTPC லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. மின்சாரத்துறையில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து பாருங்கள் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு EO லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் லெவலில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 50 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து மெக்கானிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா civil, production, chemical, construction, instrumentation இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ டிப்ளமோ இல்லைனா அட்வான்ஸ் டிப்ளமோ இல்லைனா வந்து பிஜி டிப்ளமோவில் வந்து பாருங்கள் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30,000லேருந்து 1,20,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 50,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். ஸோ மொத்தமாக வேகன்சி 50 வேகன்சியும் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போகுதுன்னா, உங்களோட அப்ளிகேஷன் வந்து எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷனோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இதெல்லாம் வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் இல்லைனா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் செலெக்ஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ ரெண்டு பார்ட்டில் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட்னா உங்களுக்கு அந்த ரிலவெண்ட்டான டிசிப்ளினில் நீங்கள் படிச்சிருக்கூடிய இதை வச்சு உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் ஜென்ரலாக உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த NTPCயோட ஸ்டேஷன்ஸ் எங்கெங்கே இருக்கோ, உங்களுக்கு பவர் ஸ்டேஷன் எங்கெங்கே இருக்கோ அங்கே வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அப்படி இல்லைனா அதோட ப்ராஜெக்ட்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே போஸ்டிங் இருக்கும். அப்படி இல்லைனா சப்சிடி யூனிட் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் careers.ntpc.co.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா ntpc.co.in இந்த வெப்சைட்டில் போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் SC, ST, PWD, ex serviceman அனைத்து பெண்களுக்கும் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல், EWS, OBCயாக இருந்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயும் நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So last date of online application வந்து பாருங்கள் 10th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.